அன்பான தேவ ஜனமே, உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கிதியோனை குறித்து நாம் பார்க்கலாம். நியாயாதிபதிகளின் புத்தகம் ஆறாவது அதிகாரத்திலிருந்து நான் எடுத்திருக்கிறேன். பதினோராம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனங்கள் வரை நாம் வாசிக்கும் போது கிதியோன் பயந்த சுவாபம் உடையவனாகவும், முப்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து நாற்பதாவது வசனம் வரை நாம் வாசிக்கும் பொழுது தேவனையே சந்தேகிக்கிறவனாகவும் இருந்தான் என்று நாம் காணலாம். பன்னெண்டு பதிமூணாம் வசனத்தில் கர்த்தருடைய தூதனானவர் தரிசனமான போது, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? மீதியானியரின் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்று வினவினான். இப்படிப்பட்டவனையும் கர்த்தர் தன் பணிக்காக அழைத்தார் என்பதை இங்கு நாம் காணலாம். இதிலிருந்து தேவ அழைப்பு என்பது மிகவும் விசித்திரமானது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்தது, தேவன் அவனை அழைத்த பின் அவருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படி கிதியோன் முன் வருவதை நாம் இருபத்தி நாலு இருபத்தி ஏழாவது வசனங்களில் நாம் காண்கிறோம். ஆனால் தேவன் அங்கு இடைப்பட்டு நம் விருப்பத்தின்படி அல்ல, மாறாக அவருடைய சித்தத்தின்படியே நம்முடைய அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும் என்று அங்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். கிதியோன் தேவனுடைய சித்தத்தின்படி பாகாலின் பலிபீடத்தை முற்றிலுமாக தகர்த்து கர்த்தருக்காக அவருடைய சர்வாங்க தகன பலி செலுத்தும்படி அங்கு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். அவன் அங்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததினால் அவரே அவனுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதையும் நாம் அங்கு காணலாம். அதற்கு பின் தான் தேவன் அவனை எக்காளம் ஊதுவதற்கு ஏதுவாக அபிஷேகம் பண்ணினார் என்று முப்பத்தி நாலாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். பயந்த சுவாபமில்ல கிதியோன் ஒரு படையை எதிர்க்கும் ஒரு போருக்கு தயாராகிறான். முன்னூறு பேர்களுடன் ஒரு போராயுதமும் இன்றி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எதிரிகளை விழச் செய்தனர். இதுவே தேவனின் செயலாகும். தேவன் நம்மை அழைக்கும் போது அவருடைய சித்தத்துக்கு நம்மை நாமே அர்ப்பணித்தோமெனில் நம்மை அபிஷேகித்து அறிவு கெட்டாத காரியங்களை செய்யும் அதிசய தேவன் அவர். ஆகவே அவரையே இன்றும் என்றும் நாம் சார்ந்திருப்போமாக. ஆமேன்.